தமிழ்நாட்டின் மேலும் 2 இடங்களில் மினி டைடல் பார்க் அமைப்பிற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தி நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, மேலும் 2 இடங்களில் டைடல் பார்க் அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழகத்தில் மேலும் 2 இடங்களில் மினி டைடில் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியிருக்கிறது. குறிப்பாக நெல்லை மற்றும் குமரியில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. வடிவமைப்பு மற்றும் திட்ட ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் என்பது கோரப்பட்டிருக்கிறது. திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு இடங்களில் மினி டைடில் பூங்காக்கள் அமைக்கப்பட்டு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் தொடர்ச்சியாக இளைஞர்களின் வேலைவாய்ப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு இடங்களில் மினி டைடல் பூங்காக்கள் அவ்வப்போது அமைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் கூடுதலாக தமிழகத்தில் 2 மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான டெண்டர் என்பது தற்போது கோரப்பட்டிருக்கிறது. நெல்லை மற்றும் குமரியில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கான திட்ட ஆலோசகர்களை தேர்வு செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.